Villupuram அருகே மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் பிறந்த நாளை ஒட்டி நூத்தி ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், அட்டை, சாக்லேட் தேமுதிகவினர் சார்பில் வழங்கி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைவர் மறைந்த கேப்டன் அவரின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கண்டப்பாக்கம் ஊராட்சி தொடக்கப்பள்ளி, திருப்பச்சாவடி மேடு ஊராட்சி தொடக்கப்பள்ளி படிக்கும் நூத்தி ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில், அட்டை, சாக்லேட் ஆகியவைகள் தேமுதிக மாணவர் அணி செயலாளரும் வழக்கறிஞருமான மனோ இன்று வழங்கினார். இதில் ஒன்றிய மாணவர் அணி துணை செயலாளர் சிவா, ஒன்றிய தொண்டர் அணி செயலாளர் தேவா, ஊராட்சி செயலாளர் அருள்ஜோதி, அவைத்தலைவர் ஐயனார், கேப்டன் மன்ற செயலாளர் குமார், கிளை கழக துணை செயலாளர் ஆதி, துணை செயலாளர் உமாநாத், தொண்டரணி செயலாளர் சுரேந்தர், செயற்குழு உறுப்பினர் மனோகர், இந்திரா நகர் கிளை செயலாளர் ஐயப்பன், கண்டமானடி கிளை செயலாளர் அருள், முன்னாள் நகர துணை செயலாளர் ரகு உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.